உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின் ஒருவரையான் பின் செல்லேன். பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடிவினையை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிலும் அனுதினம் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்று செவ்வாய்க்கிழமை முருகனுடைய அற்புதத்தில் வந்து நம்ம எல்லோரும் நனைந்து போக போகிறோம். அப்படி ஒரு பதிவாக தான் இன்றைய பதிவானதை நான் கொடுக்க வந்திருக்கேன். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது ஒருத்தர் ஒரு உறவின் மூலமாக வந்து மன கஷ்டங்களை, உடல் சார்ந்து உபதிரங்களை வந்து கொடுத்துட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு முருகன் கொடுத்த பதிலடி என்ன அப்படின்றதையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அதனால பதிவை முழுமையாக பாருங்க. நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலில் வரக்கூடிய பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அற்புதம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு திருநாள் இல்லையா, கார்த்திகை தீப திருநாள். எல்லாருமே இந்த ஒரு திருநாளுக்காக காத்திருப்போம். ஏன்னா அர்த்தநாதீஸ்வரரா அம்மா எப்பனா நம்ம எல்லோருக்கும் காட்சி தர வருடத்துல இந்த ஒரு நாள் மட்டும்தான் வந்து நமக்கு காட்சி கொடுப்பாங்க. காண கண் கோடி வேணும் அந்த அற்புதமான காட்சியை பார்க்கறதுக்கு. அதே சமயம் எல்லோராலையும் வந்து திருவண்ணாமலைக்கு போய் ஐயனை வந்து பார்க்க முடியாது. நம்ம வீட்டில் இருந்தபடி அழகாக நமக்கு டிவிலெல்லாம் அழகாக ஒளிபரப்பு பண்ணுவாங்க. அப்போவே நாம் வந்து பார்த்துக்கலாம். அதோட தீபம் ஏற்றக்கூடிய முறை, அதாவது பரணி தீபம் வந்து பார்த்திங்கன்னா இன்று செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே வந்து நம்ம வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யணும். பரணி நட்சத்திரத்தன்று நம்ம நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே வந்து விலகி போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் இருந்தபடி ஐந்து அகல் விளக்குகள் வந்து கிழக்கு நோக்கி பார்த்த மாதிரி ஏற்றி வைக்கிறது ரொம்ப சிறப்பானதுங்க. இதுல இன்னும் கூடுதல் விசேஷம் என்ன தெரியுமா? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தருக்கு பரணி நட்சத்திரத்துல வந்து பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள கொண்டு இந்த தீபமானது ஏற்ற சொல்லுங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுவும் சின்ன குழந்தைங்க யாராவது இருக்காங்கன்னா நீங்க கை பிடிச்ச மாதிரி ஏத்துங்க. மற்றபடி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள கொண்டு அந்த தீபம் ஏத்துறது ரொம்ப விசேஷமானது. நம்மளுடைய பாவ கர்மாக்கள் அனைத்துமே வந்து ஒழிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு நம்ம ஐந்து அகல் விளக்குகள் இன்று மாலை நம்ம வீட்டில் வந்து ஏத்துறது ரொம்ப சிறப்பானது. அதோட மறுநாள் திரு கார்த்திகை தீபம் கண்டிப்பாக நம்ம வந்து திருவண்ணாமலையில் அங்கே ஏற்றுறதை நம்ம பார்த்துட்டு இருப்போம். குறைஞ்சது ஒரு மணி ஆறு மணிக்கு ஷார்ப்பாக ஏற்றிடுவாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து தீபம் ஏற்றி நம்ம வழிபாட்டு முறையை முடிச்சுக்கலாம். அதே சமயம் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, திருக்கார்த்திகை என்று விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுலேயும் முக்கியமாக மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அமையுதுன்னு பாருங்க. ஏன்னா வருடத்துல ஒரு முறை நாம வந்து மௌன விரதம் இருந்தோம்னா வருடம் முழுக்க நமக்கு இருந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் வந்து அழகா மௌன விரதம் இருந்து ஈசனை வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்பானதுங்க. அம்மையப்பனா இருக்கக்கூடிய அண்ணாமலை உண்ணாமலை அம்மாவை மனசார நம்ம எல்லாருமே வேண்டிப்போம். இந்த அற்புதம் நம்ம திருப்புகழ் நிகழ்த்திய அற்புதம் தான். அதே சமயம் ஒரு சில விஷயமும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இப்போதைக்கு திருப்புகழ் புத்தகம் வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் இல்லைங்க. நம்ம இதுக்கப்புறம் அச்சிட்டு வந்தாதான் உண்டு. ஏன்னா கூடிய விரைவில் வந்து திருப்புகழ் புத்தகமானது அடிச்சு வந்த உடனே நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். சரியா?
இப்போ வந்து சகோதரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா திருப்புகழ் புத்தகம் வேணும் அப்படின்னு, ஒரு புத்தகம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஏதாவது ஒரு காரணங்களால அது அப்படியே தட்டி கழிச்சுட்டே போயிட்டே இருக்கு. சகோதரிகிட்ட நான் சொல்வேன், நீங்கள் சகோதரி உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க நான் போட்டு விடுறேன் அப்படின்னு நான் சொல்வேன். அவங்க ஏதாவது ஒரு காரணங்கள் சொல்லி இப்போ என்னால் வாங்க முடியலங்க, நான் பொறுமையாக வாங்கிக்கிறாங்க, அப்புறம் வாங்கிக்கிறேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து இந்த லேமினேஷன் ஃபோட்டோலாம் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து மகாலட்சுமி ஃபோட்டோ வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த நேரம் இல்லைங்க அப்படின்னு சொன்னேன். சரி நான் திரும்பவும் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடுறேங்க, அதுக்கப்புறமா மொத்தமாக வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாசமாக அவங்களால திருப்புகழ் புத்தகம் வாங்கணும்னு நினைக்கிறாங்க, வாங்கவே முடியல. ஆனால் அவங்களுக்கு வந்து அது ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. முருகர்கிட்ட கேட்குறாங்க, ஏன் முருகா நான் வந்து திருப்புகழ் புத்தகம் வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறேன், ஏன் எங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி மனசு வருத்தப்படுறாங்க. அப்போது திடீர்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வருது, என்னென்னா உன்ன வரைக்கும் நீ வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறியே, உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஒரு ரெண்டு பேருக்கு வாங்கி கொடுக்கலாம்ல அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குலாம் வருது. அப்போவே சகோதரி என்ன பண்ணுறாங்க, அஞ்சு புத்தகமாக ஆர்டர் போடுறாங்க. அப்போ என் ஞாபகம் வருது, அம்மா நீங்கள் தானே லட்சுமி ஃபோட்டோ வேணும்னு கேட்டுருந்தீங்க, வீட்டுக்கு வந்துருச்சுங்க, உங்களுக்கு சேர்த்தே போட்டுட்டுமா அப்படின்னு. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னென்னா இவ்வளோ நாளாக லட்சுமி ஃபோட்டோவும் திருப்புகழும் வாங்கணும்னு நினச்சேன், ஆனால் இப்போ பாருங்க எல்லாம் ஒன்று சேர வந்து வாங்குற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வாங்குற வாய்ப்பு வந்து அமையுது. உடனே நாங்கள் என்ன பண்ணுறோம், கொரியர் போட்டோம். அவங்க போட்ட ரெண்டாவது நாளே அவங்க கையில் வந்து கிடச்சிருது. அப்போ வந்து தீபாவளி டைம். அப்போ என்ன பண்ணுறாங்க, நம்ம முத முதல்ல கொண்டு போய் நம்ம ஐயனோட பாதத்தில், முருகன் பாதத்தில் வச்சு நம்ம கொண்டு வந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க கொண்டு போகிற திருக்கோயில் எந்த திருக்கோயில் தெரியுமா? நம்ம திருத்தணி திருக்கோயிலுக்கு தான் கொண்டு போகிறாங்க. அவங்க போகும்போது அவங்க மூணு புத்தகம் தான் கொண்டு போகிறாங்க. ஏன்னா இன்னொன்று வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு ஒன்றும், இன்னொன்று அவங்க தங்கச்சிக்கு ஒன்றும் அப்படின்றதுனால வீட்டில் வச்சுட்டு இந்த மூணு புத்தகம் மட்டும் கொண்டு போகிறாங்க. ஒன்று அவங்களுக்கணும், மீதி ரெண்டு யாராவது ஒருத்தர் முருகா நீயா வந்து காமிச்சு விட்டேன்னா அவங்களுக்கு வந்து கொடுத்துற முருகா அப்படின்ற மாதிரி மூன்று புத்தகங்களை எடுத்துக்கிட்டு அவங்க கோயிலுக்கு போகிறாங்க. வரிசையிலே நிற்கிறாங்க. சரியான கூட்டமும் கூட. ஏன்னா அப்போ தீபாவளி நேரம், நமக்கே தெரியும் கருவறை கிட்ட அவர் மனசு வச்சாதான் அவர் போயிட்டு வருவாருன்னு. ஏன்னா இந்த பதிவு சகோதரி சொல்லி இன்னைக்கு நான் கேட்டு கேட்டு உண்மையாகவே கருவறைக்கு இந்த புத்தகம் போயிட்டு வந்துச்சான், உண்மையிலேயே போயிட்டு வந்தேன். நான் கேட்டு கேட்டு எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டேம்மா உண்மையாகவே போயிட்டு வந்ததா அப்படின்னா, ஆமாம் சிஸ்டர் நான் ஏற்கனவே ஒரு முறை போயிருக்கேன், வேல் வச்சு கொடுங்க அப்படின்னாலும் இல்லைம்மான்னு சொல்லி வாங்கி அங்கே பக்கத்தில் வாசப்படி இருக்குல்ல அங்கேயே வச்சுட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த தடவை நம்ம திருப்புகழ் வேலவன் வந்து பூஜை அறைக்கு, அதாவது கருவறைக்கே போய் ஐயனோட பாதத்தை தொட்டுட்டு வந்தாரு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுலேயும் என்னன்னா, இவங்க வந்ததும் குருக்கள் கிட்ட சொல்றாங்க, சாமி இந்த மாதிரி இந்த புத்தகம் வந்து சாமி பாதத்தில் வச்சு கொடுப்பீங்களா அப்படின்னு. அவர் வாங்கி பார்த்துட்டு திருப்புகழ் புத்தகமா சரி அப்படின்னு சொல்லி வாங்கினவர் நேராக கொண்டு போய் கருவறையில வச்சுட்டாரு. அதாவது திருத்தணி கருவறையிலே நம்ம திருப்புகழ் புத்தகமானது போயிருக்கு. அங்கே போய் வச்சு கொண்டு வரும்போதே பூக்கள் நிறைய வச்சு செவர்லியோடு சேர்த்து கொண்டு வந்தா இவங்க சகோதரி கையில கொடுத்துருக்காங்க. அப்போ அவர் என்ன பண்ணாரு, ஒரு புத்தகத்தை மட்டும் கையில எடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய பக்தர் கூட அவர் பார்க்கவே இல்லை. அந்த திருப்புகழ் புத்தகத்தை வந்து அடுத்தடுத்து எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. புரட்டி புரட்டி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு அது வந்து கொடுக்க மனசே இல்லை. அவர் வந்து அழகாக அதை படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ இவங்க சகோதரியா என்ன நினச்சிட்டாங்கன்னா, நீங்களே வச்சுக்கிறீங்களா அந்த புத்தகத்தை அப்படின்னு வந்து சொன்னதும் அவருக்கு மனசு முழுக்க ஒரே சந்தோஷமா, ஓ சரிம்மா அப்படின்னு அவர் திரும்பவும் கொண்டு போய் ஐயன் பாதத்தையே வச்சுட்டாராம். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது சகோதரி இப்படி சொன்னது. அதுவும் திருத்தணி முருகன் பாதத்துக்கு அவரே வாங்கி நான் படிக்கிறேன்னு சொல்லி வச்சுக்கிட்டா மாதிரி இருந்தது. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லை, நம்ம வள்ளி அம்மாவை பார்க்கும்போது அங்கே மஞ்சள் கயிறு இதெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. அது எல்லாருக்கும் கொடுக்கல, யாராவது ஒரு சிலர் தான் கொடுத்துருக்காங்க. அது ஒரு சிலர்லாம் சகோதரிக்கும் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது அம்மா கிட்ட மஞ்சள் கயிறு வாங்கிட்டு வராங்க, ஐயன் பாதத்துக்கு திருப்புகழ் போது நம்ம தெய்வானி அம்மா வந்து சும்மா விட்டுறாங்களா? அங்கேயுமே வந்து நல்ல தரிசனம். அம்மா கிட்ட கால் பாதத்துல இருந்த பூ வந்து சகோதரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷத்தோட நம்ம உற்சவமூர்த்தியை பார்க்க வராங்க. அங்க வந்தது சிறப்பான தரிசனம். என்னன்னா இவங்க சொல்லவே இல்லை, அம்மா உங்க பேரு இது எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்னு வந்து அவரா கேட்கிறாராம். அர்ச்சனைக்கு இவங்க வந்து பூ மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அவரா வந்து ஃபேமிலியில இருக்க எல்லாருடைய பேரெல்லாம் கேட்குறாங்க. இது வரைக்கும் நான் அந்த மாதிரி யாரும் கேட்க மாட்டாங்க, ஆனால் இவரா வந்து எல்லாம் கேட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம் சகோதரிக்கு. அங்கே பிள்ளையாரை வழிபாடு செய்துட்டு அது உற்சவரை பார்த்துட்டு இங்கே சண்முகரை பார்த்துட்டு திரும்பிட்டாங்களாம். அப்போ அவரே வந்து கூப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, அம்மா நீ என்ன வெறும் மூன்று முகத்தை மட்டும் பார்த்துட்டு போற, பின்னாடி இருக்கக்கூடிய மூன்று முகத்தை பார்க்காம போறியே, நல்லா கண்ணாடியில உத்து பாரு ஐயனுடைய முகத்தை அப்படின்னு அவரே கூப்பிட்டு சொன்னாராம். அப்போ இவங்க வந்து அந்த கண்ணாடியில பின்னாடி இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆறு முகங்களோடு காட்சி கொடுக்குற ஐயனை வந்து தரிசனம் பண்ணிட்டு இப்படி திரும்பின உடனே ஒரு அம்மா வந்து மஞ்சள் கயிறு மங்கள பொருட்கள் எல்லாம் வச்சு இவங்க கையில கொடுக்குறாங்க. இவங்களுக்கு இன்னும் அதை விட ரொம்ப சந்தோஷமா அது அவங்க அதை கொடுத்தாங்கல்ல, கொடுத்த கணமே இவங்க மனசுக்குள்ள தோணுது இவங்களுக்கு ஒரு புத்தகத்தை கொடு அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. சரின்னு இவங்க என்ன பண்ணாங்க, அம்மா திருப்புகழ் புத்தகம் நீங்க படிப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஓ தாராளமா படிப்பேனே அப்படின்னு சொன்னதும் அவங்களுக்கு ஒரு புத்தகத்தை இவங்க கொடுத்தாச்சு. அப்போ இருந்த அந்த ரெண்டு புத்தகமும் கொடுத்தாச்சு. இதில் இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, நான் எல்லா திருப்புகழ் புத்தகத்துலையுமே வந்து விபூதி வச்சு அனுப்புவேன். ம் நம்ம வந்து அர்ச்சனை செய்தோன்னா அந்த விபூதி அதில் அந்த புத்தகத்தில் வந்து இருந்திருக்கு. அப்போ இவங்களாம் நினச்சிக்கிட்டாங்களாம், இந்த விபூதி வச்ச அந்த புத்தகம் வந்து யார் கைக்கு போகுது தெரியல அப்படின்னு நினச்சி அந்த அம்மா கைக்கே போய் சேர்ந்துருக்கு. நம்ம ஒரு மங்கள பொருட்கள் இந்த மாதிரி கோவில் வாசலில் வச்சு எல்லாருக்கும் கொடுக்கும்போது அதே போன்ற மங்களமான பொருட்கள் நம்ம கைக்கும் வரும். ஐயனுடைய விபூதியானது அங்கே அந்த அம்மாவுக்கும் வந்து போய் சென்றடைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தாங்க. அதே சமயம் இந்த திருப்புகழ் புத்தகம் என்னோட கையில் வந்ததுக்கப்புறம் முருகனை அப்படியே மடியில் வச்சு குழந்தை மாதிரி வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. எடுத்து படிக்க ஆரம்பிச்சா புத்தகத்தை கீழே வைக்க மனசே இல்லை அப்படின்னு சொல்லாத ஆளே கிடையாது. அப்படியே திகட்ட திகட்ட அப்படியே நம்ம ரொம்ப இனிமையாக இருக்கு. ஏன்னா நம்ம வந்து எல்லாமே சீர்பிரித்து கொடுத்ததுனால ஒரு திருப்புகழோட முடிச்சுட்டு மூடி வைக்க மனசே வராதுங்க. அடுத்து அடுத்து படிக்க படிக்க இது போன்ற ஐயனும் வந்து விரும்பி கேட்பாரு. நம்மோட சேர்ந்து நம்ம திருப்புகழை எந்த அளவுக்கு ராகத்தோட நம்ம இனிமையா வந்து மனமுகந்து நம்ம பாட பாட முருகப்பெருமானும் எவ்வளவு ஜம்முன்னு வந்து கன்னத்துல கை வச்சுட்டு கேட்கிறாரோ அது போல கேட்பாரு. நம்மளோட வாழ்க்கையை இன்னும் சிறப்பா அவர் மாற்றுவார். சகோதரிக்கு நடந்த அற்புதம் வந்து உண்மையாவே ரொம்ப மெய்சிலிர்ப்பா இருந்ததுல. அதே சமயம் உங்களால முடியுன்ற பட்சத்துல உங்களுக்கு மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு மூணு புத்தகமா ரெண்டு இல்லை மூணு வாங்கினாலே போதுமானது. மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கும்போது அது இன்னும் வந்து கூடுதல் சிறப்பு தான். ஏதோ ஒரு வகையில சகோதரி மட்டும் வாங்கணும்னு நினைச்சாங்க, ஆனா மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கும் போது தானே அவங்க கைக்கு திருப்புகழ் புத்தகமானது போய் சேர்ந்தது. இதுவுமே ஒரு நல்ல விஷயம்தான் இல்லைங்க. அடுத்தது வந்து அற்புதம்னு சொல்றதா இல்லை முருகனின் வந்து கருணைமிகு பார்வை வந்து அந்த சகோதரி மேலே பட்டதுன்னு சொல்றதா, அந்த அளவுக்கு ஒரு உணர்வு பூர்வமாக இருந்துச்சுங்க. அதே சமயம் இப்போ நடந்த இந்த நிகழ்வை நான் உங்ககிட்ட சொல்கிறேன்ல, இது வந்து ஒரு முறை நான் சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு யோசித்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு முருகன் எப்பேற்பட்ட ஒரு அற்புதம் நிகழ்த்தியிருக்காரு. ஏன்னா இது போல பல சகோதரிகள் வந்து அவங்க இந்த மாதிரி விஷயத்துல கஷ்டப்படுறதை என்கிட்ட ஃபோனில் சொல்லி நிறைய பேர் அழுதுருக்காங்க. நாம் இதை வந்து ஒரு பதிவில் சொல்லும்போது பல பேருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் இந்த விஷயத்த வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதாவது ஒரு சகோதரிக்கு வந்து அவங்களுடைய சொந்தத்தில் ஒருத்தர் வந்து ஒரு தப்பான நோக்கத்தோட சகோதரியை வந்து பார்க்கறத மட்டும் இல்லை அணுகவும் செய்கிறாங்க. இவங்களால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் இது எல்லாருக்கும் தெரியவும் வருது. ஆனால் மொத்த பழியும் எங்கே வந்து விழும்? இவ சரியில்லை, இவளால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு மொத்த மொத்த பழியும் தூக்கி ஒரு பொண்ணு மேலே தானே போடுவாங்க. அதே தான் அங்கேயும் நடந்திருக்கு. நீ ஒழுங்காயிரு, நீ சரி கிடையாது, அவன்லாம் நல்லவன் தான் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பரவலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த சிலுமிஷங்கள் இது எல்லாமே சகோதரிக்கு வந்து தொடர்ந்து நடக்குது. வீட்டில் சொன்னாலும் அது வந்து செல்லுபடி ஆகலை. எல்லாருமே இவங்கள தான் வந்து ஒரு குத்தம் குறையாவே சொல்கிறாங்க. அதுலேயும் முக்கியமாக ஒரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த நாட்கள்லாம் வேணும்னே ஃபோன் பண்ணி இவங்க எப்படியும் சாமி கும்பிடுவாங்க அதெல்லாம் தெரியும்ல, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே வேணும்னு அந்த நாட்கள்லேயே ஃபோன் பண்ணி இவங்களை வந்து ரொம்ப தகாத வார்த்தைகளை பேசுறது, கொச்சையாக பேசுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப அவங்களுக்கு மனசை ரொம்ப கஷ்டத்தை கொண்டு போயிருக்கு. ஒரு கட்டத்தில் அவங்களால வந்து இதை பொறுக்கவே முடியல. ரொம்பவே அவங்க மனவலியால் கஷ்டப்படுறாங்க. இதுக்கு தீர்வே இல்லையா அப்படின்னு அவங்க சொல்லி அழாத நாளே கிடையாது. இதுக்கான முயற்சி எடுத்தாலும் நம்ம மேலே தான் பழிய போடுறாங்களே, நான் இப்போ இதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது தெரியல, முருகா எனக்கு உன்னை விட்டால் வேற எந்த கதியுமே இல்லை ம் அப்படின்னு அவங்க மனசளவில் ரொம்ப நொந்து போய் முருகனிடம் முறையிடாத நாளே இல்லை. அதுலேயும் இப்போ சஷ்டி விரதம் வர இருந்திருக்காங்க. அந்த நாட்களையுமே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப தகாத வார்த்தைகள் பேசி ஃபோன் பண்ணி தொந்தரவு கொடுக்கறது இது போன்ற வே வேலையெல்லாம் அவங்க செய்திருக்காங்க. இதால் மனசளவில் ரொம்பவே அவங்க நொந்து போயிருக்காங்க. சகோதரி ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமையை இழந்துட்டாங்க. அதுவும் அவங்க இப்போ சஷ்டி விரதம் வர இருந்துக்கிட்டு இருக்கிறனால அப்போ என்னன்னா இவங்களுக்கு ரொம்ப கோபம் வந்து தினமுமே நாம வந்து வேல்மாறல் திருப்புகழெல்லாம் படித்து பாராயணம் செய்தாலுமே அன்னைக்கு அவங்க முருகன் முன்னாடி போய் அமர்ந்து வந்து ஒரு கோபம், இது யார்கிட்ட எங்கே சொல்லி எப்படி முட்டி அழறதுன்னு கூட எனக்கு தெரியலையே, ஏன் முருகா என்னை இந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலையை நான் கொண்டு வந்து விட்டுருக்க, உன்னுடைய வேல்மாறலை நான் தினம் தினம் பாராயணம் செய்கிறேன் இல்லையா, அதுல துதிக்கும் அடியார்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்க அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும் அப்படின்னு இந்த பாடல் அவங்களுக்கு ஞாபகத்துல வருது. அந்த பாடலை இடைவிடாத அவங்க பாராயணம் செய்துக்கிட்டே இருக்காங்க. கண்ணில் தண்ணி தார தாரையா கொட்டுது. என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு தெரியாது முருகா, என்ன இந்த பிரச்சனையிலேருந்து என்னை மீட்டு கொடு அப்படின்னு ஒரு ஆயுதம் போல வேல்மாறலை இந்த பாடலை சகோதரி வந்து எடுத்திருக்காங்க. அதனுடைய விளைவா அடுத்த நாள், அதாவது மறுநாளே அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு முடிவு கட்டிட்டாரு முருகப்பெருமான். யாரை எந்த மாதிரி நேரத்திலலாம் ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணாங்களோ அதே ஆள் ஃபோன் பண்ணி, நான் இது வரைக்கும் உங்ககிட்ட பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன், நான் இதுக்கப்புறம் உன்னை எதுவும் நான் தொந்தரவு பண்ண மாட்டேன். யார் சகோதரி வந்து தொல்லை பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்களே ஃபோன் பண்ணி சகோதரிக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சகோதரிக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாகவும் இருக்கு. அதே சமயம் நாம முறையிட்டது முருகப்பெருமானிடம், அப்போ அவர் நம்மளுடைய குறைகளை கேட்காம இருப்பாரா?
முருகனை சதா நினச்சி துதிக்கின்ற அடியார்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு கஷ்டம்னும் போது முருகன் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? அவங்க யார் தொல்லை பண்ணுறாங்களோ அவங்க குலத்தையே அறுத்துருவார் முருகப்பெருமான் வேலை கொண்டு. அப்படி ஒரு நிகழ்வை தான் அந்த சகோதரிக்கு முருகன் நிகழ்த்தியிருக்கார்.
இவ்வளோ நாட்கள் தள்ளி போனதுக்கும் நம்ம இந்த சித்திரவதை அனுபவிச்சதுக்கும் ஏதேனும் ஒரு காரணம் இருக்கலாம். ஆனால் அதுவும் நம்ம கர்மவினையாக நினச்சி இது எல்லாமே இந்த சஷ்டியோட வந்து முடிஞ்சு போச்சு. எப் எப்படி அங்கே சூரனை அவர் வதம் செய்தாரோ அதே போல் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அசுரனா சூரனா இருந்தவன் என்னை விட்டு விலகியாச்சு. முருகப்பெருமான் ஓட ஓட வேலை கொண்டு விரட்டிட்டாரு. வேல்மாறல் பாராயணம் செய்ததற்கு அவங்களுக்கு கை மேலே பலன் கிடைச்சிருக்கு. உண்மையிலே இந்த தகவல் வந்து ஒரு சிலருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்கிட்ட இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி அழுவாங்க, கஷ்டப்படுவாங்க. அவங்க எல்லாருக்குமே நிவாரணம் கொடுக்குற வகையில் தான் இந்த பதிவானதை நான் சொல்லணும் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வேல் வகுப்புலேருந்து தினம் ஒரு பாடல் சொல்லி அதற்கான விளக்கமும் கொடுத்து எதற்காக, அதாவது நம்முடைய எந்த மாதிரி வேண்டுதலுக்கெல்லாம் இந்த பாடல்களை படிக்கலாம் அப்படின்னு ஷார்ட் வீடியோவாக கொடுத்துட்டு இருக்கேன். பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். அதில் ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, வேல் வகுப்பிற்கும் வேல் மாறலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு. வேல் வகுப்பு தான் வேல் மாறலாக நம்ம எல்லாரும் பாராயணம் செய்துட்டு இருக்கோம். அதாவது அருணகிரிநாதர் அருளியது வேல் வகுப்பு, பதினாறு பாடல்களை கொண்டது. அந்த பதினாறு தான் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் நமக்காக வேல் மாறல் மகா மந்திரமா மாற்றி அமைச்சிருக்காரு. சரிங்களா? இந்த அந்த வேல் வகுப்புல இருக்கக்கூடிய அந்த பதினாறு பாடல்களை பிரதானமாக கொண்டுதான் உருவாக்கப்பட்டது இந்த வேல்மாறலுங்க. அதனால நம்ம ஆறு பாடல்களுக்கும் என்னென்ன அர்த்தம், என்ன மாதிரி நம்ம வேண்டுதலுக்கெல்லாம் இந்த பாடல்களை தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யலான்றதை நம்ம வந்து ஷார்ட் வீடியோவை கொடுத்துட்டு இருக்கேன். மறக்காம எல்லாருமே பார்த்து பயன்பெறுங்க. ஏன்னா அர்த்தம் தெரிஞ்சு நம்ம பாராயணம் செய்யும்போது இன்னும் இன்னும் கூடுதல் பலன் வந்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? சரி, இன்றைய பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.